மீன் மீனே பொரிச்ச மீனே பொரிச்ச மீன் வாங்கலையோ? மீன் மீனே பொரிச்ச மீனே. ஏய் ஓடி பொறுப்புல கொஞ்சம் பொரிச்ச மீன் வாங்கிட்டு போயேன். வேண்டாம் பாட்டி. எதே சுருக்கா வாங்க, எதுக்கு மெல்லம்மா அண்ணன் நடந்து நடந்து வந்துட்டு இருக்கியே? உனக்கு என்னம்மா கோமரி ஆத்து பிடிங்கிட்டு வருவா, என்னால முடியுமா? ஒரு எட்டு வைக்கிறதுக்குள்ள மேல மூச்சி கீழ் மூச்சி வாங்குது, நான் எங்க சுருக்கா வரேன்? ஐ மீன், அதுவும் பெரிய பெரிய பொரிச்ச மீன். ஏத்த பொரிச்ச மீனை நீங்க முன்ன பின்ன பார்த்தது இல்லையோ? பார்த்துருக்கேன் மருமகளே, ஆனா இவ்வளோ தண்டில நான் பார்த்ததில்ல. பார்த்துக்கல அத்தை, இப்போ கிளம்புமா? ஏ தங்கச்சி, இந்த மீனெல்லாம் இப்பந்தான் வறுத்தது, சுட சுட இருக்குது, வாங்கி சாப்பிடு புள்ளோ. எத்தே வேண்டாம், நான் பைசா கொண்டாடல. மருமகளும் மாமியாரும் தனியாக நின்று கதை விடுதீங்களே, இதை வாங்கி தின்னுக்கிட்டே கதை விடலாம்ல. இவ பைசாவை மறந்து வீட்டிலே போட்டுட்டு வந்துட்டாளாம், வேற ஒரு நாள் வாங்குதோம். ஏமா தங்கச்சி, உன்கிட்ட நான் பைசாவெல்லாம் கேட்கல, முதல்ல இதை தின்னு பாரு. மருமொழி அவ தின்னு பார்க்க சொல்லுதாளா, தின்னு பார்த்துப்புட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிவிட்டு போயிடுவோம். ஆ சரித்த. ஏகோ ஒரு துண்டு மீனை தாங்க, தின்னு பார்க்கும், நல்லா இருந்துச்சுன்னா அப்புறமா வாங்குதோம். ஆ சரி தாரேன், இந்தாங்க தின்னு பாருங்க. ஆ பொரிச்ச மீன் வாசம் மூக்க தொலைக்குது. வாசனை மட்டும் இல்லை ப்ளோ, திங்கிறதுக்கும் அம்பிட்டு ருசியாக தான் இருக்கும். அச்சோ அத்தை, நம்ம பந்து வெளியே மறந்து இதை தின்னுட்டு நின்றுட்டு இருக்கோம். எந்த வேலையை உள்ள வந்திய? நான் தான் மறைச்சி நிப்பாட்டி விட்டேனோ? பேங்குக்கு போகணுன்னு தான் பாட்டி ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து கிளம்பி வந்தோம். பேங்குக்கா? என்ன விஷயமா உள்ள போறிய? மகளிர் உரிமை தொகை bank ல வந்திருக்குல்ல, அதை எடுக்கணும் தான் வீட்டுல இருந்து கிளம்பணும். ஏன்னா செத்த நேரத்தில் bank மூடிவிடுவாவில, சுருக்கா போய் எடுக்க போமா? இதே மீனை பைய தின்னுட்டுருங்க, நான் பேங்குக்கு போயிட்டு சுருக்கா வந்துடுறேன். அவசரம் வேண்டாம் மருமோளே, பைய பைசாவை எடுத்துட்டு வா, காணும். சரிதா, இந்த தட்டையும் பிடிச்சிடுங்க, நான் சுருக்கா வந்துடுறேன். அம் நம் நம் நம். ஏக்கோ மீன் வாசனை மட்டும் இல்லை, திங்கிறதுக்கும் ருசி அருமையாக இருக்கு. அப்படி என்ன மசாலாக்கா இந்த மீனில் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்குது? இப்போ உள்ள பிள்ளைகள் செய்த மாதிரி மசாலா பொடி எதையும் நான் வந்து இந்த மீனில் போடுறது கிடையாது. அந்த காலத்தில் எங்கள் பாட்டி செய்த மாதிரி அம்மியில் அரைச்சி தான் மசாலாயே சேர்ப்பேன். அதான் இம்புட்டு ருசியாக இருக்குதோ? நீ திங்கதை பார்த்தா ருசியாக இருக்கிற மீனை திங்கிறது மாதிரி தெரியலையே. ஓ மர்மம் வர்றது வரைக்கும் இதே மீனை வச்சுட்டு இருப்பா போல, சுருக்கா தின்னா. நம் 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 நம். உண்மையிலுமே நீங்கள் பொரிச்சு வச்ச மீன் ரொம்ப ருசியாக இருந்து. இன்னொரு தட்டு தாங்க. டப்ளோ பிடி. நம் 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 நம்.
என்ன ப்ரோ விக்கலா எடுக்குது?
ஆமாக்கா, விக்கலா வருது.
தண்ணி குடி, கேட்டுக்கிடும்.
ஏன் சொன்னா ஒத்தையில நின்று மீனை முழுங்கிட்டு நின்றுட்டு இருக்க? என்னடி விக்கெல்லாம் எடுக்குது? இந்த தண்ணி குடி, கேட்டுக்கிடும். மீனை திங்கணும்னு வந்திய, கையில் தண்ணி கொண்டு வரணுங்க அறிவு கூட உனக்கு கிடையாதாங்க.
இந்தா உன் தண்ணி டப்பையே பிடி.
தண்ணி பாட்டில இதில் வைக்கேன், உனக்கு விக்கல் வந்துச்சுன்னா குடிச்சிக்க. ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் பார்த்துருக்கோம். எனக்கும் திங்கிறதுக்கு ஒரு மீன் வாங்கி தரலாம்ல?
உனக்கு இல்லாத மீனா வாங்கி தின்னு. ஏக்கோ இவ கேட்குற அளவுக்கு மீனை கொடுங்க.
இடி, எனக்கு மீன் வேண்டாம், நான் சும்மாலாம் உன்ட்ட சொன்னேன்.
நாம சின்ன பிள்ளைகளெல்லாம் வறுத்த மீன் தும்போம்ல, அதே மாதிரியே இந்த அக்கா வறுத்துருக்காவ.
எனக்கு ஒரு பிளேட்டு தாங்கக்கோ.
ஏன் அண்ணா இங்கன என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ சுந்தரி, இது யார் தெரியுமா?
யாரடி இது? எனக்கு சரியா அடையாளம் தெரியல.
அதாண்டி இது நம்ம சொர்ணம்.
ஓ, இது நம்ம சொர்ணமா? ரெண்டு பேரும் ஒதுக்குறமா நின்று மீனை வாங்கி ஃபுல் கட்டாக கட்டுதியே.
சுந்தரி, நான் இப்போ தான் வந்தேன். எனக்கு சொர்ணம் தான் மீன் வாங்கி தாரா.
என்ன சொர்ணம்? அன்னத்துக்கு மட்டும் தான் வாங்கி கொடுப்பியா? எனக்கெல்லாம் வாங்கி தர மாட்டியோ? ரெண்டு பேரும் எவ்வளோ வேணாலும் வாங்கி தின்னுங்கம்மா, பைசாவை நான் கொடுக்கேன். ஏக்கோ இவிய ரெண்டு பேரும் எவ்வளோ மீன் கேட்கவளோ அவ்வளோ மீனை கொடுங்க. சரி இவ்வளோ நான் கொடுக்கேன். ஆயிரம் ரூபா ரெண்டு தலை தருவான்னு எதிர்பார்த்து போன அன்னைக்கு இப்படி சில்லறையா நிறைய அள்ளி தந்து விட்டான்ல.
பார்க்க தான் அழகாக இருக்குன்னு நினச்சேன், ஆனால் திங்கிறதுக்கு ருசி அதோட நல்லா இருக்குது.
இதை கொண்டு என் மருமகிட்ட கொடுத்து இதே மாதிரி மீனை பொறிக்க சொல்லி சொல்லணும்.
சுந்தரி, சின்ன பிள்ளையில எங்கள் அம்மையும் இதே போல தான் மீனை பொரிச்சு தராவ. என்ன இவ்வளோ கையில் பணத்தை கொண்டுட்டு போகிற? ஒரு பையில வச்சு கொண்டு போகக்கூடாதா?
நம்ம ஊர் தானே, யாரும் பிடிங்கிட்டு போக மாட்டாவ.
அப்படிலாம் நினைக்காத ப்ளோ, காலம் கெட்டு போய் கிடக்குது. திருட்டு பயல்வ நம்ம ஒரு கர்ணா அடுத்த ஒரு கர்ணன்னு கிடையாது, எங்கே வேணாலும் இருப்பான்வ.
அது இருக்கட்டும், தட்டை ஏந்திட்டு நீங்கள் எங்கே போறிய?
அங்கே ஒரு பொம்பளை மீன் வித்துட்டு இருந்தா, அதான் வாங்கிட்டு போகிறோம்.
அதான் அங்கே வச்சே திங்க வேண்டியது தானே, எதுக்கு தட்டை ஏந்திட்டு தெருவழியே போறிய?
நாங்கள் அங்கே வச்சே தின்னுபிட்டோம். இந்த மீனில் என்ன மசாலாலாம் சேர்த்துருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
சரி, நீங்கள் கண்டுபிடிச்சதான் என்ன மசாலாலாம் சேர்த்துருக்குங்கிறத எனக்கும் சொல்லிருங்க.
உனக்கு சொல்லாமல் இருப்பேனா? தெரிஞ்சதும் கண்டிப்பாக உனக்கு சொல்லுதேன். பார்த்து பத்திரமா பணத்தை கொண்டு போ.
நீங்களும் பார்த்து பத்திரமா இதை கொண்டு போங்க. இதை ஒரு மூடி வச்சு கொண்டு போக கூடாதா? காக்கா இதம் பார்த்தா விடுமா?
சரி சரி, நாங்கள் பார்த்து பத்திரமா போகிறோம், நீ பார்த்து போ. ஏ சுந்தரி, அவ சரியான கருணாக்கே இருப்ப போல. அவ சொல்லி அந்த பக்கம் போல, அதுக்குள்ள காக்கா நம்மளை தேடி வந்துட்டு.
போதும் அவ பெருமை. காக்கா வந்துட்டுங்கிறதுக்காக இதை அதுக்கிட்ட கொடுக்க முடியுமா? இப்படியே பேக்கலாண்டு மாதிரி பார்த்துட்டு நிற்காம சுருக்கா போ.
எங்க அத்தை எங்க பாட்டி? உன் அத்தைய பிள்ளை கேட்க அவ அப்பதே வீடு போய் சேர்ந்திருப்பா. இதுல சும்மா உட்காந்துருக்கல, மீன்ல வித்துட்டா. ஒரு நாள் கூட இவ்வளோ சுருக்கா மீனெல்லாம் விற்காது. ஆனா இன்னைக்கு என்னமோ தெரியல, சுருக்கா மீனெல்லாம் வித்துட்டு. அது வேற ஒன்றும் இல்லை பாட்டி, எல்லாம் என் கைராசி தான். உன் கைராசி இல்லை புள்ளோ, எல்லாம் உங்க மாமியாரோட கைராசி தான். என்னது, எங்க மாமியாரோட கைராசியா? ஆமாம் புள்ளோ, அவளோட கைராசி தான். அவ வாங்கி தின்ன நேரம் ஆம்பூட்டு மீனும் வித்து போச்சு. அதையே சாப்பிட்டதுக்கு பைசா தந்தாவளா? அவகிட்ட காசு இருந்தா தானே புள்ளோ அவ தர முடியும். அவட்ட காசு இல்லையா, உன்கிட்ட தான் வாங்க சொல்லி சொல்லிட்டு போயிருக்கா. இந்த கிளவி வந்த நேரம் தெண்டெல்லாம் அழ வேண்டியதா இருக்கு. என்ன புள்ள தனக்கு தானே பேசிட்டு இருக்க? எவ்வளோ ரூபான்னு சொல்லுங்க, நான் தாரேன். அவ ஒன்று சில்லறைக்கு சாப்பிட்ருப்பா, நீ ஒன்று தந்தா காணும். இந்தாங்க பாட்டி. என்ன புள்ளோ bank குக்கு போயிட்டு வர இவ்வளோ நேரம் ஆயிட்டு, கூட்டம் அதிகமோ? கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. பைசா எடுக்க போன அன்னைக்கு நேரம் தானே ஆகும். உனக்கு இப்படிப்பட்ட மாமியார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் புள்ளோ. தான் தின்னதும் காணதுன்னு தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுக்குற மனசு யாருக்கும் வராது புள்ளோ. அந்த தங்கமான மனசு உன் மாமியாருக்கு இருக்குது. நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச தோட்டத்திலேருந்து நிறைய மாங்காய் வரப்போகுது. அதை தான் வெட்டி இதில் வச்சு விற்க போகிறேன். நாளைக்கு மறக்காம உன் மாமியாரும் கூட்டிகிட்டு நீனும் வந்துருப்புலோ. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் குறைஞ்ச விலைக்கு தாரேன். சரி பாட்டி, நாளைக்கு கண்டிப்பாக வரோம். நேராயிட்டு பாட்டி, வீட்டுக்கு போகணும். சரி புள்ளோ, போயிட்டு வா. மீதி பைசா தாருங்க பாட்டி. என்னது மீதி பைசாவா? கணக்குக்கு நீதான் புள்ளோ ஏன்னா ஐம்பது ரூபா தர வேண்டி இருக்குது. நான் உங்ககிட்ட தந்தது ஆயிரம் ரூபா, என்ன ஐம்பது ரூபா வேணும்னு கேட்குதியே? உன் மாமியார் தின்னது, உன் மாமியார் கூட உள்ளவையெல்லாம் தின்னது, அவியெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போனது, உன் மாமியார் வீட்டுக்கு கொண்டு போனது எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஆச்சு. என்னது எல்லா மீனும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாயா? நான் ஒரு ரூபான்னுலாம் நினைச்சேன். என்னது ஒரு ரூபான்னு நினைச்சியா? அவ்வளவு பொரிச்ச மீனையும் உனக்கு ஒரு ரூபாய்க்கு தர முடியுமா? நீ என்ன காலத்துல பிள்ளை இருக்க? ஒரு சால மீனை ஒத்த ரூபாய்க்கு வாங்கிட முடியுமா? நான் இவ்வளோ தண்டிக்கு மீனை வாங்கி அதை கஷ்டப்பட்டு கழுவி மசாலாலாம் கையை வச்சு அரைச்சி தடவி எடுத்து எண்ணெயை ஊற்றி பொரிச்சு வச்சா நீ ஒரு ரூபானா சொல்லுதே? என்னைய பார்க்க என்ன உனக்கு இழிச்ச வாய் மாதிரியா தெரியுது? நீங்க ஒன்றும் இழிச்ச வாய் இல்லை பாட்டி, நான் தான் இழிச்ச வாய். கஷ்டப்பட்டு ஆயிரம் ரூபாயை எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஆப்பு வச்சுட்டு அந்த கிழவி அதை உண்டு இல்லைன்னு பண்ணணும்.